வாழ வைப்பான் வடிவேலன். முருகனின் ஆயுதங்கள், அதாவது அவருடைய படைக்கலங்களை குறிக்கும். அவர் சூரபத்மன் உள்ளிட்ட அரக்கர்களை அழிக்க பல போர்க்கோலங்கள்ல வரார். அப்ப அவர் கைகள்ல ஆயுதங்களை ஏந்தி இருக்கிறார். அவர் பன்னிரண்டு கைகளை உடைய பெருமானாதலால் நிறைய ஆயுதங்களை வைத்திருக்கிறார். அவர் கையில வச்சிருக்கிறது எல்லாமே ஆயுதம் கிடையாது. உதாரணத்துக்கு தாமரை, கமண்டலம், ஜபமாலை கூட வைத்திருக்கிறார். நம்மளோட சேனல்ல முருகனின் ஆயுதம் நம்ம ஒரு சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். அதுல இன்னைக்கு முதலாவதா வேலாயுதத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். முருகன் நம்ம நினைத்தாலே நம்ம கண் முன்னால வரக்கூடியது vel. எப்படிப்பட்ட வேலா அது? வீரவேல், தாரைவேல், விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல். அதாவது தேவர்கள் சூரபத்மனால பல கஷ்டங்களுக்கு ஆளாகிறாங்க. அப்ப சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ல இருந்து தோன்றிய முருகர் தாய் தந்த வேலை கொண்டு சூரனை அழித்து தேவர் குலத்தையே காப்பாற்றுகிறார். அப்படிப்பட்ட வேலுடைய பெருமைகளை இந்த காணொலியில நம்ம பார்ப்போம். நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? vel வந்து முருகருடைய ஒரு அங்கம்னு நினைக்கிறோம். ஆனா அது அப்படி கிடையாது. vel முருகனுடைய வடிவம். இதை கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணத்துல சொல்றார். முருகப்பெருமானே vel, வேல்தான் முருகப்பெருமான் சொல்றார். அவர் வேலுக்கு உடம்பிடி தெய்வம்னு ஒரு பேரையும் சொல்றார். நமக்கு தெரியும் இல்லையா, முருகருக்கு vel கொடுத்தது பராசக்தி தாயார். அதனால வேலுக்கு சக்தின்னு ஒரு பேரும் உண்டு. வேலையை பிரதானமாக வைத்து வழிபடக்கூடிய இடத்தை நம்ம வேர்கோட்டம்னு சொல்லுவோம். இதற்கான குறிப்புகள் சிலப்பதிகாரத்துல இருக்க இந்திர விழாவூர் காதையிலே இருக்கு. அப்ப இது எவ்வளவு தொன்மையான வழிபாடுன்றது நம்ம புரிஞ்சுக்கணும். vel முருகனுடைய ஞான வடிவம்னு நம்ம சொல்றது உண்டு. ஞானம்னா என்ன? அறிவு இல்லையா? அறிவு எப்படி இருக்கணும்? ஆழ்ந்து அகன்று கூர்மையாக இருக்கணுமா. இதுதான் அறிவுடைய இலக்கணம். இப்ப நீங்க வேலோட உருவத்தை எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், வேலுடைய அடிப்பகுதி ஆழமா இருக்கும், இடைப்பகுதி அகலமாக இருக்கும், மேல இருக்கக்கூடிய பகுதி கூர்மையா இருக்கும். இதேதான் மாணிக்க வாசகர் ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனேன்னு பாடுறாரு. ஞானம்னா எப்பயுமே அஞ்ஞானத்தை அழிக்கும். என்னன்னா ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மூன்று மலங்களே உருவமான சூரபத்மன், சிங்கமுகன், தாருகன் இவங்க எல்லாரையும் வதைத்து ஞானமயமாக திகழ்ந்தது vel. இதுல இருந்து முருகர் நம்மளுக்கு ஒண்ணு சொல்லாம சொல்றார். என்னன்னா ஆணவம், கன்மம், மாயை நமக்குள்ளேயும் இருந்தா, நம்ம மனசுக்குள்ளேயும் இருந்தா, vel எப்படி சூரபத்மனை வதைக்காமல் மாற்றி, அதாவது சேவல் கொடியாகவும் வேலாகவும் மாற்றி முருகப்பெருமானிடம் இருக்க செய்ததோ, நம்ம மனசுக்குள்ள இருக்க கெட்ட எண்ணங்களையும் மாற்றி நம்மள முருகர்கிட்ட கூட்டிட்டு போக வைக்க வேண்டிய சக்தி உள்ளது vel.
vel வந்து வீரக்கருணையும் ஈரக்கருணையும் உடையது. அதாவது நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா வஞ்சகர்களுக்கு வஞ்சனை செய்யும், அடியவர்களுக்கு நன்மை செய்யும். இதுதான் வேலுடைய இயல்பு.
அருணகிரிநாதர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். உலகமுய்ய திருப்புகழ் பாடுன்னு முருகர் சொல்ல அருணகிரியார் பாடினார். அவர் எண்ணற்ற மந்திரங்களை நமக்காக தந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒண்ணுதான் vel வகுப்பு. அதுல அவர் சொல்றார், துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்குமோர் துணையாகும்னு சொல்றார். அதாவது யாரெல்லாம் Muruga முருகான்னு துதிக்கிறாங்களோ, மனமுருகி வேண்டுறாங்களோ, அவங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம், வெளிப்பகை, அதாவது வெளியிருந்து ஏதாவது ஒரு துன்பம் வந்தாலும், உள்பகை, அவங்க மனசுக்குள்ள ஏதாவது தீய எண்ணங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் அழிக்க வல்லது வேலுன்னு சொல்றாரு. அப்பேற்பட்ட vel வகுப்பை நம்ம பாட ஏதுவாக வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் தொகுத்து கொடுத்திருக்கார். வேல்மாறல்ல என்ன சிறப்புன்னா,
அருணகிரியார் பிரதானமாக பயன்படுத்திய வரி, அதாவது திருத்தணி உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து Gugan வேலேன்ற வரிகளை நூத்தி எட்டு டைம் நம்ம பாடுற மாதிரி நமக்காக வடிவமைச்சிருக்கார் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள். இப்ப இந்த வேல்மாறல்னால நமக்கு என்ன பலன்னு கேட்டீங்கன்னா, நீங்க முருகர்கிட்ட வேண்டி வேல்மாறல் படிச்சீங்கன்னா என்ன கேட்டாலும் நடக்கும். நியாயமாக நம்ம என்ன ஆசைப்படுறோமோ என்ன கேட்கிறோமோ அது கண்டிப்பா முருகப்பெருமான் தருவார். இது லைஃப்ல பிளாக் ஆயிட்டோம், அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியாம இருக்கவங்களுக்கு இது மிகப்பெரிய பிரம்மாஸ்திரம் மாதிரி. அதாவது வேல்மாறல் படிக்கும் போது நமக்கு பல சிக்கல்கள் வரும். ஏண்டா வேல்மாறல் படிக்கிறோன்ற அளவுக்கு முருகன் நம்மளை சோதி. வாரியார் சுவாமிகள் எப்பயுமே சொல்லுவாரு, சோதனை செய்யப்படுகிற மாணவன் தான் அடுத்த வகுப்புக்கு போவான். அதே மாதிரி எப்பேற்பட்ட கருணை கடல் முருகர், அவருடைய அன்பும் அரவணைப்பும் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம அதுக்கு தகுதியானவங்களான்னு முருகர் பாக்குறாரு. அதாவது உண்மையான பக்தி இருக்கான்னு பாப்பாரு. இது எல்லாத்தையும் தாண்டி எனக்கு முருகர் தான் வேணும்னு நம்ம அதை படிச்சு முடிச்சுட்டோம்னா கண்டிப்பா நம்ம எதை நினைத்து படித்தோமோ அது நமக்கு கிடைக்கும். இது இன்றளவும் நடக்கக்கூடிய அற்புதம். இன்னைக்கும் நிறைய பக்தர்களுடைய வாழ்க்கையில வேல்மாறல் மிகப்பெரிய அற்புதங்களை நிகழ்த்திட்டு இருக்கு. முருகரை வேண்டி படித்தால் நிச்சயம் நடக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நன்றி. எல்லா புகழும் முருகருக்கே.
முருகர் பத்தின விஷயங்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைவருக்கும் முருகருடைய அன்பும் ஆதரவும் பல மடங்கு கிடைக்கட்டும். நன்றி. எல்லா புகழும் முருகருக்கே.